இந்த வானம், பூமி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாவற்றையும் படைத்து பரிபாலித்து ஆட்சி செலுத்தி வரக்கூடிய அந்த ஓர் இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற செய்தியை தான் ibrahim நபி அவர்கள் இந்த உலகத்தாருக்கு முன்பாக வைத்தார்கள். அதைத்தான் அவர்களும் செய்தார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் எந்த பின்னணியிலே பிறந்தார்கள் என்று சொன்னால் அவரே ஒரு ஆச்சாரமான குடும்பத்திலே பிறக்கின்றார். அவருடைய தகப்பனார் அவர்களே ஒரு தலைமை குருவாக இருக்கின்றார்கள். ஆக தலைமை குருவாக இருந்தாலும் கூட தந்தையை நோக்கி கேள்வி வைக்கின்றார்கள். ஏன்னா அவர் சிலை செய்து விற்கக்கூடிய நபர். நீங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றீர்களே, நீங்கள் வணங்கி கொண்டிருக்கின்றீர்களே, நீங்கள் படையல்கள் வைக்கின்றீர்களே, அவை என்றைக்காவது சாப்பிட்டிருக்கிறதா? நீங்கள் கேட்கின்றீர்களே, என்றைக்காவது அவை பதில் கொடுத்திருக்கின்றதா? நீங்கள் பிரார்த்திக்கின்றீர்களே, என்றைக்காவது அதற்கு செவிசாய்த்து ஆவணம் செய்திருக்கிறதா என்றெல்லாம் தந்தையை பார்த்து கேட்கின்றார்கள். ஆக தந்தை அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவரை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதல்ல. ஆக பகுத்தறிவு ரீதியாக சரியானவற்றை யார் சொன்னாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரியானவற்றுக்கு மாற்றமாக இருந்தால், சத்தியத்திற்கு மாற்றமாக இருந்தால், அது பெற்ற தந்தையாக இருந்தாலும் கூட கேள்விக்கு உட்படுத்த வேண்டும் என்பதுதான் இறை தூதர் ibrahim இடத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அற்புதமான ஒரு பாடம்.